இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாத, இஸ்லாம் அங்கீகரிக்கப்படாத திருமணங்கள் என்ன என்று பார்த்தா, ஃபர்ஸ்ட்டுக்கு எங்களுக்கு சொல்லலாம், அல் Quran ல வந்து திருமணம் முடிக்க கூடாத ஒரு கூட்டத்தை பற்றி சொல்றாங்க. ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வபனாத்துக்கும் அப்படின்னு அந்த வசனம் தொடங்குது. இதுல என்ன அர்த்தம் நாங்கள் எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாத்துல வந்து மஹரமி அஜ்னபின்னு ரெண்டு இருக்குது. மஹரமான ஆட்கள், அஜ்னபியத்தான ஆட்கள் என்று. மஹரம் என்ன அர்த்தம்? எங்கட நெருங்கிய உறவுகள். இந்த மஹரமான லிஸ்ட்ல வரக்கூடியவங்களை யாரையும் எங்களை திருமணம் முடிக்க இயலாது. ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம வழங்கணும். மஹரமான லிஸ்ட்ல வரக்கூடிய யாரையும் எங்களை திருமணம் முடிக்க இயலாது. அதற்கு மாற்றமானது அஜ்னபியத். அஜ்னபியத்தானவங்க யாராக இருந்தாலும் எங்களை திருமணம் முடிக்கலாம். சில விதி விலக்கு இருக்குது. அதை நாங்கள் இப்போ இந்த வகுப்பில் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்போ முதலாவது ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வபனாத்துக்கும், யாரும் எந்த ஒரு பிள்ளைக்கும் தாயை முடிக்க இயலாது, எல்லாருக்கும் தெரியும். எங்களோட பொம்பளை பிள்ளைகளை முடிக்க இயலாது, அது தெரியும். ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வபனாத்துக்கும் வகாலாத்துக்கும் அம்மாத்துக்கும் இப்படி வருது. எங்களோட வாப்பாட சகோதரிகள், இப்போ நாங்கள் சில நேரம் மாமி என்றோம், வாப்பட தாத்தா அல்லது வாப்பட தங்கச்சி. அது வயதில் எந்த விதமான வயது, எங்களை விட வயது குறைவாக இருக்க சான்ஸ் இல்லையே, சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் நெருங்கிய வயதாக இருந்தாலும் முடிக்க இயலாது, ஹராம். வாப்பட தாத்தா தங்கச்சி மாதிரி எங்களை முடிக்க இயலாது. அதே மாதிரி உம்மாட பக்கத்தில் உள்ள தாத்தா தங்கச்சி மாருங்க நாங்கள் பெரியமாண்டுவோம் சாட்சி எண்ணுவோம், அவங்களையும் முடிக்க இயலாது. இது சிம்பிளான, இதில் எல்லாரும் ஓகே, இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதே மாதிரி அல்லாஹு தஆலா Quran ல அந்த லிஸ்ட்டை சொல்கிற நேரத்தில் இன்னொரு சாரார் சொல்கிறாங்க, வபனாத்துல் அஹி வபனாத்துல் உஹுத், எங்கட சகோதரன்ட புள்ள, எங்கட நானா அல்லது தம்பி, தம்பியில பொம்பளை புள்ள இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் எங்களை முடிக்க இயலாது. இப்போ நான் என்னைய வச்சு சொல்றேன்னா நீங்க உங்களை வச்சு யோசிச்சு பார்த்துக்கோங்க. வபனாத்துல் அஹி வபனாத்துல் உஹ்த், அதே மாதிரி என்னுடைய தாத்தா அல்லது தங்கச்சி, அவங்களோட பொம்பளை பிள்ளைகளை எங்களை முடிக்க இயலாது. வ உம்மஹாத்துக்கும் உல்லாத்தி அர்தானக்கும், எங்களுக்கு பாலூட்டிய தாய்மார்கள் அவங்களே முடிக்க இயலாது. வரபாயிபுக்கும் உல்லாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்கும் உல்லாத்தி தகல்தும் பிஹின். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு பொம்பளை முடிக்கிறேன்னு வைங்களேன், அந்த பொம்பளை ஏற்கனவே இன்னொரு கல்யாணம் முடிச்சு அவக்கு பிள்ளைகள் இருக்குது. இந்த உதாரணம் நல்லா விளங்குங்க. ஒருத்தரை முடிக்கிறோம், அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே முந்தைய திருமணத்துல பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. இப்ப நான் அந்த முடிச்ச பெண்ணோடு திருமணத்துடைய உறவெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப எனக்கு திருமணம், உதாரணங்களே இன்னொருத்தர் வச்சுக்கிறோமே, ஒருத்தர் வந்து ஒரு பொம்பளை திருமணம் முடிக்கிறார். அந்த முடிக்கப்படுற பொம்பளை வந்து ஏற்கனவே ஒரு திருமணம் முடிச்சு அவருக்கு பிள்ளையெல்லாம் இருக்குது, பொம்பளை பிள்ளை இருக்குது. இப்ப முடிச்சவர் பார்க்கிறார் என்ன தெரியுமா, இந்த மனைவியோடு உடலுறவெல்லாம் ஈடுபட்டதுக்கு பிறகு இந்த மனைவியை படல. இப்ப அவ தலாக் சொல்லணும், மனைவியே படல. இப்ப மனைவியோடு உடலுறவுல ஈடுபட்டதற்கு பின்னாடி தலாக் சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை முடிக்கவும் மேலாது. வரபாயிபுக்கும் உள்ளாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்கும் உள்ளாத்தி தகல்தும் பிஹின்.
சரிதானே? இதே சூரத்துல இதே ஸ்டைல நீங்க பாருங்க, ஒருத்தர் ஒரு பொம்பளை திருமணம் முடிக்கிறார். அந்த பொம்பளை ஏற்கனவே கல்யாணம் முடிச்சவங்க பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, நிக்காகலாம் நடந்தாச்சு. நிக்காக நடந்ததுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரல, அதுக்கிடையில தலாக் நடந்துச்சுன்னு வைங்களேன். ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கை வாழல, ஒன்று சேரல, அதுக்கிடையில தலாக் நடந்துச்சு. நடந்துட்டோம்டா அந்த குறித்த பெண்ணுடைய பொம்பளை பிள்ளைகளை முடிக்கலாம். டிஃபரண்ட் விளங்கி இருக்கும் உங்களுக்கு. வரபாஇபுக்கும் உள்ளாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாஇக்கும் உள்ளாத்தி தகல்தும் பிஹின் ஃபஇல்லம் தகூனு தகல்தும் பிஹின்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும். ஒருத்தர் ஒரு பொம்பளையை முடிக்கிறார், அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே முந்தைய திருமணத்தின் மூலமாக பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. கல்யாணம் முடிச்சு கணவன் மனைவி ஒன்று சேரல, சேர்றதுக்கு முன்னாடி தலாக் நடந்தா அந்த பொம்பளை பிள்ளைகளை தாராம திருமணம் முடிக்கலாம். ஒன்று சேர்ந்துட்டுன்னு வைங்களேன், ஒன்று சேர்ந்துட்டுன்னா அந்த பொம்பளை பிள்ளைகளை முடிக்க இயலாது. இது Quran ல வரக்கூடிய விஷயம். வஹலாயிலு அபுனாயிக்கும் உள்ளதீன மின் அஸ்லாபிக்கும் அன் தஜ்மஉ பைனல் உக்தைனி இல்லா மா கத் சலஃப். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் தாத்தக்காரியை முடிச்சிருக்கிறார். இவர் ரெண்டாவது கல்யாணம் முடிக்கணும். தன் சொந்த மனைவியோட தங்கச்ச முடிக்க இயலாது. தான் முடிச்சிருக்க எங்கட மைனின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ இஸ்லாத்துல வந்து ஒரு ஆம்பளைக்கு வந்து 4 கல்யாணம் முடிக்கிறது அனுமதி இருக்குது. இப்போ ஒருத்தர் பார்க்கிறார், நான் ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு பொம்பளையை முடிச்சிருக்கிறேன், அந்த பெண்ணுடைய தாத்தா அல்லது அந்த பெண்ணுடைய தங்கச்சி, எங்கட வைஃப்ல தாத்தா அல்லது வைஃப்ல தங்கச்சி, ரெண்டாவது கல்யாணமாக எங்கட மைனியை முடிக்க இயலாது. எந்த மைனி? எந்த மைனி? என் வைஃப்ல தாத்தா அல்லது வைஃப்ல தங்கச்சி, இவங்களாம் முடிக்க இயலாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே தாயுடைய வயிற்றில் பிறந்தவங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா Quran ல சொல்றான், வ அன் தஜ்மஉ பைனல் உக்தைனி, ரெண்டு சகோதரிகளை ஒரே நேரத்தில் திருமணம் முடிக்கிறது கூடாது. ஒருத்தரை தலாக் சொல்லிட்டேன்னு வைங்களேன், இப்போ ஒரு பெண்ணை முடிக்கிறோம், அவ தலாக் சொன்னதுக்கு அப்புறம் அந்த புள்ளையோட தாத்தா முடிக்கலாம், அது வேறு விஷயம். ஒரே நேரத்தில் ஒரே சகோதரிமார் ரெண்டு பேரை முடிக்க முடியாது என்பதை அல்லாஹ் தஆலா Quran ல மிக தெளிவாக சொல்லி காண்பிக்கிறான். ஆனால் இன்றைக்கு சில இடங்கள்ல வந்து இப்படி நடந்திருக்குது. அவங்களுக்கு மார்க்கம் தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்திருக்குது. இப்போ என்ன செய்யறது, தள்ளாடுறாங்க, அல்லது அவங்களுக்கு மார்க்க விளக்கம் மொத்தமாக இல்லை, அல்லது முடிச்சு போட்டு அதுக்கு இப்போ கேள்விப்படுது, இப்போ என்ன செய்யறது? அப்போ தலாக்குடைய சட்டங்கள் அது வேறு விஷயம். எனவே இப்போ நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல வந்தவங்க யாரையும் திருமணம் முடிக்க முடியாது. இதெல்லாம்.